ஓடி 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 ஓடி.
அண்ணா வரண்டா.
கோச்சிக்காத மாமா, வெளியே போய் பேசுங்க மாமா. ஏய் பஞ்சே, ஏய்
ஓ போடு போடு போடு.
வாரிவிலே பத்மாசுரன் தவத்தினாலும்
அந்த பரமண வரவுள்ளைய வரத்தினாலும் பெரிய மோகினியின் முகத்தாலும் அந்த மேலான சூழ்நிலை
வரத்தினாலும் கோலத்தாலும் தாங்கோ
பிரம்ம ராத்திரங்கள் கண்டு பயந்தார் போலும் அரி கரம் கரத்தில் வந்து ஐயனார் அப்ப வெளி வந்த கேளு.
ஆ சாமி இறங்குங்க.
மாடு கட்டி மழை வர மணப்பாறை மாடு கட்டி மழை வரும் ஏறு பூட்டி ஐயா வழக்காத்த உளுத்து ஊடு கலக்கண்ணு கதைய போல பாடுபடி கலக்கண்ணு. கொடியாச்சி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, ஐயா பொதிகையாச்சி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, ஐயா விருதுநகர் அரிக்கி தலகண்ணு பணத்தை பணத்தை போட்டு வாடு பாடு தலகண்ணு.
இது எடுங்க வீடியோ.
ஆமா, வேற யார் எடுக்கிற?
பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து விடு தலகண்ணு, அவ அறுநூறு ஆக்கிடுவா தலகண்ணு.
ரெண்டே ஒரே.
பேண்ட்டை பிடிச்சி வருவானா? பேண்ட்டை பிடிச்சி வருவலாமா?
ஐயோ
உருவலாமா? பேண்ட்டை உருவலாமா?
சைஸா எடுத்து வை வாயில,
ஏய் கம்யூனிட்டி, நான் வச்சுக்கிட்ட ஒண்ணே ஒண்ணு, அதை கேட்டா நான் என்ன பண்ணுவேன்?
உன் பொண்டாட்டி தடுமாறும் போயிடு உள்ள.
ஆமா,
அப்ப நான் எதுக்கு வந்துக்கிறேங்க?
தப்புறதுக்கு ஐயோ மிசிக்கிறதுக்கு.
தப்பிடுவேன் தப்பி.
ஏய்
ஓ என்னடா
போடா போடா.
உக்கால போய்
என்ன வச்சுக்கிறா? அட கம்யூனிட்டி பையனே.
My God.
ஆமா.
ஏய் உக்கால போய் ஆடுக்குன்னு வரானா?
ஆ ஆ
நெஞ்சு நெஞ்சு முட்டை தண்ணி சாப்பிட்டு போய் மெத்த மேல படுத்து.
ஆஹா. ஐயா உன் பெருமை நான் சொல்றேன் ஐயா. இங்க வா, நீ சொல்லு, இரு இரு பேசாத ஐயா வா. ஐயா இங்க வா.
ஏன் பெருமை? ஐயா ஏன் பெருமை?
உன் பெருமை, உன் பெருமை, உன் பெருமை. இருங்க, இரு இரு, பேசவே கூடாது, பின்னாடி பேசவே கூடாது.
இவங்க மத்திய ஆளுமே
ஓ ஓ
ஐயாவோட பெருமை.
எல்லாத்தையும் இழுத்து போட்டு அடிப்பேன்.
எல்லாத்தையும் இது போட்டு அடிப்பேன்.
என் மச்சானை சேர்த்து
ஏய் வாஜாரா உன்னையும் இது போட்டு அடிப்பேன்.
ஏய் எங்க மாமனா அடிச்சு பாரா பார்க்கலாம். ஏய் எங்க மாமனா அடிச்சு பாரா.
ஏய்
டாலே டாலே.
அடிக்க முடியாதா? ஐயா காட்டுறேன்.
உங்க பெருமை, உன் பெருமை எனக்கு ஒரு ஆள் தான் தெரியும்.
ஏன் பெருமை? மத்தல வேற புண்டா.
யாரவடே நீ ஆம்பளையா இருந்தா சத்த மச்சானை சேர்த்து அடிச்சு பாரு.
நான் ஆம்பளையா இருந்தா
எனக்கு தெரியாதா?
வாங்குற போற வந்து ஆம்பளை இருந்தா சரி தச்சு பாரு.
பாஞ்சு.
ஏய் வாங்க நீ நிறுத்த ஏன் பெருமை சொல்ற நீ?
டேய் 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 வாதியார் முண்டா, உள்ள போ. இங்க வரவே கூடாது, போ உள்ள போ. இது என் இடம், இங்க வந்தனா என் அப்பனுக்கு தான் போறது.
வாஜு வாஜரு
வாதியார் மண்டைன்னு சொன்னேன். வாதியார் போ, வாதியார் போ. வாதியார் சத்தியமா உன் காலில் கூட உன் புஞ்சு கொடுத்து அப்புறம் போடா.
ஐயோ
ஏன்டா என் தாக்கா இருக்கிற? ஐயா எப்பா உன் பெருமை
டேய் என்ன இப்ப சீக்கிரம் சொல்றேன், நான் வீட்டுக்கு போறேன். எனக்கு ஆட்டோ வர மாட்டேன்.
டேய் இரு இரு, உன் பெருமை சொல்றதா இங்க வா.
ஏய் இங்க வாடா டேய்.
அங்க யாரா இருக்குது?
ஏய் ஆட்டோ ஆட வர மாட்டேன். என் பெருமை சொன்னீங்கன்னா
நான் சொன்னதுக்கு அப்புறம் வீட்டுக்கு
இங்க வா, நான் உன் பெருமை நான் சொல்றேன்.
ஏன் பெருமையா?
போ, இங்க வா.
ஏய், உன் பெருமை தான் சொல்ல போறானுவ.
இரு,
பெரிய பெருமை.
என்ன பெருமை சொல்ல போற?
ஏய் இந்த நாயை தாங்கல என் பெருமையா?
என்ன பெருமை?
என்ன பெருமை?
உன் சித்தம் மாவுல நீ வச்சு நிக்கிறியா?
என் சித்தப்பா நான் வச்சுக்கிட்டேன்.
அதை சொல்றாங்க.
சத்தியமா சொல்றேன், இரு இரு பேசாதீங்க. இந்த ரேணுகாம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் சொல்றது உண்மை. இவங்க ஊரு ஆட்டம்னு சொல்லிட்டு நாங்க எல்லாம் ஆட்டக்கார பூரா பயந்துன்னு வந்து ஊருக்கு வரோம்.
ஆமா, கம்யூனிட்டி பையன்
இவன் என்ன பண்ண தெரியுமா? இவனை இந்த ராஜனாங்களே சத்தியமா, இந்த அம்மா மேல சத்தியமா, இந்த ராஜனாங்களே சுத்தி தேடுறேன்.
தலை தலைவாழ முறை சுத்தி சுத்தி வரேன்டா.
தலை தலை போட்டு தேர்ந்து கிடக்குறேன்.
மலை போட்டு தேடுற உங்க அக்கால ஓடி மாட்டவே இல்லை.
இவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு கிரவுண்டு ஒண்ணு இருக்குது. அந்த கிரவுண்டு பக்கத்துல இவன் என்ன பண்றான், ஒரு பக்கம் நாய் வந்து மூஞ்சி நக்குது. இவன் இந்த தேவடியா பையன் குஸ்தி படுத்து வந்தது.
யாரா நான் கொஞ்சம் கத்துக்க. டேய் இந்த ஆட்டத்துக்கு போய் வந்து அசதி யாரு யாரு குடிச்சிட்டு?
உங்களை இல்ல அதுடியா, ஒரு குவாட்டருக்கு ரெண்டு குவாட்டர் சத்தியமா குடிச்சிட்டு இந்த பக்கம் நாய் மூஞ்சி நக்குது.
நோயப்பா. ஆமா,
டேய் குடிகார டேய்
அவங்க சித்தப்பா அவங்க சித்தப்பா சீனுவ கேட்டாலே தெரியும் என்ன குடிச்சானு.
டேய் அந்த குடிகார சாவுக்கு கூட நான் காலடி எடுத்து வைக்க மாட்டேன்.
ஆ
நீ ஏன் போக மாட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
யா யா யா
ஏன்
நீ குடிச்சிட்டு இங்கே தான் படுத்து கிடக்குற, நீ எங்க சாவு போக போற?
நீ தான் குசிங்க மாட்டே கிடையாது, நீ ஏன் குடியா சாவு போற?
ஏ பச்சையப்பா, இவனை எங்க எங்க தேடணும்?
டேய் பத்திரக்காரா, நம்மளுக்கு குடிப்பழக்கம் இருக்குது.
ஓ, அந்த பழக்கமே கிடையாது நம்மளுக்கு.
அந்த வாசனையே உங்களுக்கு
அந்த வாசனையே இல்லாதான்.
இல்ல
மலையனூர்ல இருந்து கணபதி அவங்க அப்பா மிருதங்க சக்கரவர்த்தி ஆ ஏழு மலை தேடின்னு வந்தாரு.
அப்பா ஓ கோடி மிருதங்க சக்கரவர்த்தி. யார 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 ஏய் அது மலர் பார்க்கட்டும்,
ஒன்னையும் அவனையும் ஆ சரிங்க, சலாம் அலைக்கும். ஆ ஆ
ஆ போட்டோம்.
வீண் வார்த்தைகள் பார்க்கட்டும்.
ஆமா,
இது என்னப்பா ஊரு?
ஆ தேவடியா குப்பம்.
இது என்ன ஊரு?
ஐயோ ஒருத்த பல்ல கட்டி
ஏண்டா டேய்
ஏய், நான் சொல்றது சொல்லுடா,
அடிக்கிறான்ப்பா.
சொல்லு மாமா, நீ சொல்லு மாமா.
அடிக்க மாட்டான். அவன்கிட்ட கோழி மாடு சொல்ல அடிக்க மாட்டான், அடிக்கவே மாட்டான்.
சொல்லிட்டுனா அடிக்க மாட்டல. ஐயா வாங்க.
என்ன ஊரு?
ஆ அம்தங்கோலி மோடு.
என்ன ஊரு? யார் அந்த ஊரு?
ஆமா தேவடியால கொண்டு பையன் நான் பியால தான் அடிக்கிறேன் மாமா போய்.
என்னடா டேய்?
சரி மாமாட்ட.
அவன் விடிகால காசு வாங்க மட்டும் போது மட்டும்தான் வாத்தியார்கிட்ட போவோம்.
ஆ
அது வரைக்கும் எவனா தொந்தரவு பண்ணி உங்க மக்கள் போய் தொலைச்சிருவோம்.
இல்ல தொந்தரவு பண்ண மாட்டேன் போ.
மகாராஜா, ஒரு கலப்பா வந்திருப்பீங்க.
ஓ கலிப்பா இருக்குங்க. ஆ ஆ பாடு பாடு.
ஆமா, அது கலப்பு தீர மாதிரி ஒரு பாட்டு பாடுறேன். ஒன்னா பத்தவன் கடைக்காரனா ஆகுறான்.
உன்னை பெத்தவன் கடங்காரன் தான்டா, சத்தியமா கடங்காரன்.
தாய் கோடீஸ்வரன் அப்ப
நாளை கட்டாலவா
ஆ நாளைக்கு எப்ப இடிப்பான்னு தெரியாது வீட்டை.
கோடீஸ்வரன்.
பொண்ணா பத்தவன் ஆகுறான் தாலி கட்டுறவன் குடுறவனை கேட்குறான் கேட்குறான்.
அண்டா குண்டா ஐயா அண்டா முண்டாசாமா எல்லாம் பித்தால.
பித்தளை
ஐ போட்டு குடு பெமானிக்கு பத்தால பத்தால.
ஏய் வாடா. ஏய் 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 இருடா. ஏய் எங்க அம்மால கல்யாணம் ஏய் ஏய் இருடா. எங்க அம்மால கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது உங்க அப்பா என்ன போட்டான்? என் அம்மா என்னடா போட்டான்? ஏய் யார் அவ பேபி? ஏய் ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்க. உங்க அக்கா வண்டி வாங்கி
ஓஹோ, அவன் அடிச்சா பேபி கோவம் வருதா?
ஏய்யா பேபி யாருன்னு கேட்டா என் லிவர்,
யாரு
ஏய்
பேபி? யாரு?
என் liver.
ஓஹோ, liver. Ah ah Ah, love you, love you.
I love you, love you. ஏ பதில் சொல்றியே, கொண்டாட ஓத்த போற. I love you பதில் சொல்றியே.
ஏய் I love you சொன்னேன், பத்தி விட்டாங்க வாயில
ஏ உங்க அம்மாளுக்கு I love you சொன்னேன்னு கேக்குறாடா அவன்.
ஆ ஆ, வாயில மட்டும் விட்டாடி.
எங்க அம்மால பெத்தவளே அவ தானே. உங்க அம்மால எங்க அம்மால பெத்தவளே அவ தான்.
ஐயா உங்க அப்பன் பணக்காரனா?
என் அப்பா பணக்காரன், சத்தியமா என் அப்பா பணக்காரன்.
சத்தியமா பணக்காரன். எங்க அம்மா சத்தியமா சொல்றேன், இந்த ஹைவேல கட்டிக்கிற மெத்த வீடு என்னைக்கு இடிப்பான்னு தெரியாது. ஹைவேக்காரன் ஒப்பம் பொறுமாக்களை கட்டி வச்சிருந்தா பொறுமாக்க
அவன் இடிச்சா என் மயில நான் புது வீடு கட்டிக்குவேன் நான்.
டேய் கம்யூனிட்டி கம்யூனிட்டி பொறும்போக்கு பொறும்போக்கு சொல்லாத. பாவம், அவனே கல்யாணம் பண்ணி மேல ஒரு ரூம் போடலாம் பிளான் பண்ணி வச்சுக்கிறான்.
அதுக்குள்ளே அதை இடிச்சிருவான் சத்தியமா. என் வாய் வச்சது என்னைக்குமே நினைக்காம போகாது.
ஓஹோ, பைபாஸ் பெருசா போட்டுருவாங்களா?
ஏய் வீரா,
ஓ
ஏய் வீரா, டேய் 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 வீரா, கீழே
அம்மா கீழே காசு அஞ்சு ரூபாய் பாருடா.
ஓ எங்க கிடக்குது?
அஞ்சு ரூபாய் கடைகள் வர பொறுக்குடா, பொறுக்கு பொறுக்கு உக்கால போய்.
இங்க பாருடா, அவன் காலான பாடுறா, தே பாடுறா, தே பாடுறா, இங்க பாடுறா, இங்க பாடுறா, டேய் டேய் டேய், தே பாடுறா.
எங்கடா கிடக்குதா? இதே கிடக்குது.
ஆ
இதுல தெரிஞ்சா யாரு புறம்போக்குன்னு?
ஏய் சத்தியமா சத்தியமா சொல்றேன், நீ உன் கொல்லியில் தான் வீடு கட்ட போற, ரோட்ல கட்ட மாட்டேன்.
ஆ ஏய் அது வளர்ப்பாகட்டும்,
இதுக்காக இந்த கல்லு ஒண்ணு தருவாங்க, நூறு ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போய் இதை பாரு,
கல் ஒண்ணு தருவாங்க, வாங்கி போய்.
என்னடா டேய்
நூறு ரூபாய் இரு வக்கீல் ஓடும் சூப்பு.
ஏன்னா அடிக்கிறியா யாருன்னா வலிக்குதா?
என்ன என்ன வாத்தியாரா?
ஏன்னா அடிக்கிறியா வலிக்குதா எவனுக்குன்னா?
ஏ ஏந்திர ஏந்திர, அடி அடி.
ஏன் என்ன?
எவனுக்குன்னா வலிக்குதா?
சரி சத்த நீ தான் ஒரு அடி வாங்கி பாரு.
என்னதுக்கு?
வலிக்குதா இல்லையா?
ஏய் இஸ்ரா,
ஆ, நான் சொல்றால நீ அடிச்சுனா
ஏந்திரா, நீ சொல்ற ஆளை நான் அடிச்சா
நீ எத்தனை அடி அடிக்கிற நான் வந்து வாங்கண்டா.
சரி சொல்லு.
அதை பச்சை துண்டுக்காக கட்டிங்கிற மாதிரி அவனை
ஏன் அடிக்க முடியாதா? அடிக்க முடியாதா?
டோயப்பா டோயப்பா.
பாத்தியா?
அடிக்க முடியாதா? ஆ கவட்டா, ஐயோ கவட்டா கவட்டா. அடிக்க முடியாதா?
ஏய்
அடிக்க முடியாதா? அடிக்க முடியாதா?
எங்க அடிக்கிற பாத்தியா? அவன் அடி பூரா அதான் எங்களுக்கு தெரியும்.
அடிக்க முடியாதா?
சும்மா இந்த அடியெல்லாம் அடிச்சா நான் ஒத்துக்க மாட்டேன்பா. சும்மா ஒரு பத்து அடி நேரமா அடிக்கணும் அவனை.
நான் என்ன சொல்றேன்
சவடால்
பச்சை துண்டுக்காரன்,
நான் என்ன சொல்றேன்,
கசமாக இருக்கிறது.
பச்சை துண்டுக்காரன் பத்து அடி நேரமா அடிச்சா நான் கம்மு.
பச்சை துண்டுக்காரன பத்து அடி நான் அடிக்கிறேன், நீ உள்ள போய் வேஷம் வைக்கிற வாத்தியார், உன் வேஷத்துக்கு டைம் ஆகி போச்சுடா. ஏன்டா ஏன் தாக்கா இருக்கிற, இடிஞ்சு போச்சுடா.
ஏய் வீரா, அது வளமாகட்டும், வீண் வார்த்தைகள் பார்க்கட்டும்.
ஆ ஓ போகட்டும்.
இது என்ன ஊரு?
ஆ அப்புறம் மறுபடியும் மறுபடியும் கேட்டனா நான் மறுபடியும் மறுபடியும் வேற வேறையா சொல்லுவேன்.
இது என்ன ஊரு? இன்னும் அந்த பதில் சொல்லல. ஏய் இந்த ராஜநாகல் நன்னகரத்தில் எதற்காக தெருக்கூத்து?
ஆமா. ஓ சந்துக்கு சந்து மூத்திரம் போயிடுச்சுதான்.
எதுக்காக தெருக்கூத்து? மூத்திரம் விட்டு அடிக்க வரான், முப்பதாயிரம் பணம் விட்டு கூத்து வச்சுறான் உக்கால போய். ஏய் அந்த ரேணுகாம்பாள் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அதோடு விட்டால் பெருமை தராது என்று விழுப்புரம் மாவட்டம் கந்தாசிபுரம் வட்டம் வீரமடையை சேர்ந்த துளசி நாடக சபா அண்ணவரை கொண்டு வந்து ஓரிரவு கேளிக்கை வைத்திருக்காங்க பத்தியா.
ஓ ஆமா செய்து பெருமை தராது. மாவட்டம் வட்டம் சேர்ந்த ஆஹா ஆ கேளிக்கை.
அண்ணவருடைய வாதத்திற்கும் இதோ கோணையடி மிருதங்க சக்கரவர்த்தி கணபதிக்கு அப்பாவா இருக்கும்படியான ஏழுமலை கோணையடி மிருதங்க சக்கரவர்த்தி அவருடைய வாதத்திற்கும் விக்கி அண்ணன் ஆறுயிர் அண்ணன் ஆறுயிர் அண்ணன் அந்த இடத்துல தான் எனக்கு மொத மொத தாளத்தை கையில கொடுத்தாரு.
ஆஹா ஆ ஆஹா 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 ஆ ஆஹா ஆ ஆ ஆமா.
எந்த இடத்துல?
எந்த இடத்துல?
பக்கத்துல பக்கத்துல பக்கத்துல.
இது குடும்பம் அடிப்பாங்க, இது குடும்பம் அடிப்பாங்க.
பக்கத்துல எங்க கொளுத்துறா
சொல்ல ஏய் சொல்ல சாமி அதான் குறி சொல்றான் பத்தியா, அதான் குறி உரிக்கும்படியான குமாரி அம்மன்.
வாடா போட சொல்றான். ஆமா. ஆஹா ஆ
அந்த அம்மன் இடத்துல நாடகம் ஆடும்போது தாளத்தை மொத மொத என் கையில கொடுத்து இப்படிதான் அடிக்கணும், இப்படிதான் அடிக்கணும்
ஆஹா ஆ இப்படி அதை அடிக்க சொல்லி கத்து கொடுத்தாங்க. தேவடியா போயிடா தாள் அடிக்க சொல்லி கொடுத்துக்கணாங்க.
அப்படி கத்து கொடுத்தாரு பாத்தியா. ஆறு உயிர் அண்ணன் விக்னேஷ் அவருடைய வாதத்திற்கும் என்ன ஆறு உயிர் மைத்துனன் அந்த பாஞ்சாலி தானம் காக்க எப்படி அந்த கண்ணனாகப்பட்டவன் தொழில் அளித்தாரோ அதே போல எனக்கு மான பிரச்சனை ஒண்ணுனா என்னை ஓடி வந்து காக்கக்கூடிய வினோத்து அவருடைய வாதத்திற்கும் இதோ கோழையடி மிருதங்க
ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆஹா ஆ பாதத்திற்கும்.
ஆ
சக்கரவர்த்தி
ஆஹா. ஏண்டா டேய் டேய், உன் தலையில என்னதான் ரத்தம் ஓடுதா?
கணபதியுடைய வாதத்திற்கும்.
ஏண்டா நான் சொல்லக்குள்ள மட்டும் போயிட்டு இப்ப போயிட்டாத.
ஏன் என்ன
ஏண்டா அவன் வந்து உனக்கு மச்சான், இவர் வந்து உனக்கு அண்ணனா?
ஏன் என்னடா அது வந்து முறை தவறி போச்சு.
ஏய் கம்யூனிட்டி கூத்தாடிக்கு முறை இல்ல, கோழி குட்டிக்கு தலை இல்ல.
ஆ ஆ கோழி குடி தலை இல்லாத அளவுக்கு தான் வாங்கிட்டு வைக்கிற உனக்கு சூப்பர் வள்ளியாட போய்.
அப்படி இருந்தாலும் இந்த ராஜநாகரை சேர்ந்த இளைஞர் அனைவருடைய வாதத்திற்கும் இதோ சரவணன் அண்ணன் பரமசிவம் ஐயா இதோ விழாக்குழு அனைவருடைய வாதத்திற்கும் இந்த சின்ன சிறியவன் திறந்த ஐந்து கொண்டாட கூடிய வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா வணக்கம்.
ஆளை பார்த்தால் விளக்கம் ஓடியா அது அகிலத்தில் வெற்றி பெற்ற ஐயோ அகிலத்தில் வெற்றி பெற்ற அகிலத்தில் வெற்றி பெற்ற ஹரிகரன் கரத்தில் வந்த ஹரிகரன் கரத்தில் வந்த ஐயனாரப்பன் வந்து மேவினே, ஐயனாரப்பன் வந்து மேவினே.
என்ன தெரியும்? ஓடியா. இது குடும்பம் அடிப்பாங்க, உன் பேர் சொன்னது குடும்பம் அடிப்பாங்க. டேய் வினோத், டேய் பாஞ்சாலிக்கு எப்படி துயில் கொடுத்தானா அந்த மாதிரி உனக்கு கொடுத்துக்கிறான்.
ஓ
வா இங்க வா.
ஒண்ணும் கூட தேவையில்ல.
என்னத்த கொடுத்தான்?
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரூம் வாடகை தான் கொடுத்தோம்.
என்னத்த கொடுத்தான்?
சத்தியமா அந்த அம்மா மேல சத்தியமா.
அதேதான் ரெண்டை தான் கொடுத்தீங்க,
கம்யூனிட்டி நான் கம்யூனிட்டி.
அதுதான் கொடுத்து வரீங்க.
டேய் ஆ
வேற என்ன கொடுத்தீங்க?
திண்டிவனம் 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 விட்லாபுரம் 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 போலாமா?
இன்னமும் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உன் மகன் கொடுத்த பாடு கிடையாது, நானும் வாங்கின பாடு கிடையாது.
ஏன் என்ன பண்ண? உக்கால என்ன கூட்டி வச்சா?
நான் என் அக்கால கூட்டி வைக்கல, திண்டிவனத்துல தெரியும்.
டேய் அதான் நீ பண்றதாம்
ஆ ஆ டபக்.
ஏய், இந்த வேலை உங்களுக்கும் தெரியுமாடா?
டேய் அப்படி இருந்தாலும்
ஆ எனக்கு தெரியாது, உன் மகனுக்கு நல்லாவே தெரியும், சின்ன மகனுக்கு.
இந்த வேலை உங்களுக்கும் தெரியுமா? இல்ல, இந்த வேலை உங்களுக்கு
ஆட்டமா பாக்குற?
எங்க பெரிய மாமன் பாவம், எங்க
ஏய் இஸ்ரா இஸ்ரா ஏய் இஸ்ரா,
நீங்க ரெண்டு பேரும் என்ன பழக்க
என்னடா எங்க
நான் ஆட்டமா
பழக்கம்
தாம்பரம் வச்சு வந்த வாங்க
பாக்குற நீ? ஏதுரு ஏதுரு.
எங்க எங்க பெரிய மாமா பாவம் எங்க இருக்கிறா?
வாத்தியார் வந்தா
ஆ
ஏன் என்னதுங்க?
மாட்டியா ஒண்ணு இங்க ஒண்ணு வெளியில போய் வாசி உட்காரு.
என்ன பண்ண?
என்ன பண்ண?
இது வர வேண்டும்.
போடுற மேலே போடு.
சரி போடா. என்ன பண்ண போற?
எங்க சின்ன வாதாரா, உங்க பசங்க பெருமை எனக்கு மட்டும்தான் தெரியும்.
என்ன போட?
இவர் அது பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
டேய் டேய் போடா.
உன் பெரியம்மா இருக்கிறாரு பாரு, ஒண்ணும் தெரியாத பாவம்.
ஆ ஆ
எங்க இருக்கிறா வயக்கார் கூஜாடா நீ?
ஏய், நீ என்ன? ஏய், நீ சத்த அடிச்சு பாருடா பாக்கலாம்.
ஏய் ஏய், என்ன அடிக்க முடியாதா?
சத்த அடிச்சு பாருடா பாக்கலாம்.
அடிக்க முடியாதா?
ஆ, சத்த அடிச்சு பாரு பாக்கலாம்.
அடிக்க முடியாதா?
இங்க வா, நான் என்ன தப்பு பண்ண அடிக்க போறேன்?
ஐயா வாத்தியார், நீ எந்த தப்பும் பண்ணல.
ஆ நீ
என்ன ஆட்டத்துக்கு கூப்பிட்டு பாரு முத முத, அதான் பண்ண நீ பெரிய தப்பு.
ஆ, அதுக்கே அடிக்கலாம்.
அதுக்கே உனக்கு ஏக தலைமுறை கொடுத்தே ஆக வேண்டும்.
அதுக்கே தழும்பு. ஆ, போ போ குடு போடு.
உன் சூத்துக்கு ஜாடி தான் கரெக்டாக இருக்கு.
நான் போய் வாங்கினது என்ன யாரா வந்து காட்டி.
சரி ஊம்புங்க.
ஏய், நான் மாட்டும் நிம்மதியா போய் ஒரு இடத்த படுத்து தூங்கி இருந்தேன்.
என்ன பண்ணுது? ஒப்ப நல்லா விட்டு ஆடுற மாதிரி அங்கங்க நீ மன ஆடின்னு கத்துருப்ப.
ஏய், நிம்மதியா ஒரு இடத்துல படுத்து தூங்கி இருந்தவன வண்டி போட்டு வலை வீசி தேடி கூட்டின்னு வந்து ஆட்டோ வைக்கிற பாத்தியா, அதுக்கே உனக்கு தழும்பு.
உன்னை ஈர்த்து இந்த கலரி விட்டு தப்பு. ஆ ஆ என்னதான் அடிப்ப, என்னதான் அடிப்ப.
நீ என்னத்த கேட்டாலும் உனக்கு பரிசு.
ஒன்னு அடிப்பேன்.
நீ ஆம்பளையா இருந்தா, நீ ஒப்பனுக்கே பிறந்திருந்தா, இருண்டா தெரிண்டா, ஒப்பனுக்கே பிறந்திருந்தா என் தம்பியை சத்த சரவணன் அடிச்சு போடுறான்.
ஆம்பளையா இருந்தா என் அப்பா அதை உட்காந்து புழு சட்டை. ஏ ஏன் அப்படிங்க வருதுடா? ஏன் உன் தம்பி அடிக்க முடியாது? அப்படி இருந்தாலும் என்னுடைய விளக்கம் ஐயா நாரப்ப, ஐயா நாரப்ப, ஐயா நாரப்ப,
ஆ ஐயனாரப்ப ஐயனாரப்பா ஐயனாரப்பா ஐயனார் உங்க அம்மா
ஐயா நாரப்ப, நான் எப்படி பிறந்தேன்?
ஓ,
உங்க அத்தா
எப்படி
என்னடா உங்க அத்தா?
அவனை கேக்குறேங்க.
டேய்,
ஏய் கம்யூனிட்டி, அந்த தெருவில் தான் கேட்டேன் எப்படி பிறந்தேன்னு, இங்கே வந்து எப்படி பிறந்தேன்னு கேக்குறியே.
உங்க அம்மால சைலண்ட்
எந்த தெருவுல கேட்டான்?
ஆ, அந்தாண்டா
அப்படிதான்.
என்னடா
அதுல ஐநோ கோயில் தெரு, மதுரை வீரன் கோயில் தெரு, அங்கதான் கேட்டியே.
மதுரை வீரன் கோயில் தெருவுல எத்தனை டைம் கேட்டாலும் எங்க எங்க ஆட்டம் ஆனாலும் அத்தனை டைம் கேட்டுதான் ஆகணும்.
ஆ, எப்படி பிறந்தேன்னு கேக்குறியே.
கேட்டுதானே ஆகணும். எப்படி பிறந்த?
உ- உங்க அம்மாளுக்கு நாங்க தான் புள்ளையா கொடுத்தோம்.
எங்க அம்மாளுக்கு புள்ள கொடுத்தா காலைல என் வீட்டான கூட்டிட்டு போறேன். உனக்கு திறமை இருந்தா என் அப்பனை தாண்டி என் அம்மாளுக்கு புள்ள கொடுத்துரு.
ஆமா. ஆ, அம்மா அம்மா மகாராஜா.
இப்ப முடியாது முடியாதுங்க, ஆபத்து பண்ணிட்டாங்க.
யா யாரு?
வா வா வா
ஏய், அப்படி இருந்தாலும் என் தாய் தந்தை யாரு?
ஆ, ஆ, யார் யாருக்கு?
நான் யார் யாருக்கு பிறந்தேன்? தாய் வாத்தியாரு, உன் அப்பா அம்மா பேர் என்ன?
சொல்லுங்க. என் அப்பன் பேரா அது தெரியுதா?
நீ எப்படி பிறந்த? உதவித்த பையன் மாசிலாமணி கலைமாமணி விருது உள்ள வாங்கிக்கிறான் பாரு. ஆமா, எங்க அப்பா இல்ல, உன் அப்பா
வந்து பூலா வாங்கிக்கலாம். ஆ இல்லைங்க, இன்னும் களமானி விருது பூல வாங்கிக்கிறேன்.
கலைமாமணி விருது ஒட்டிக்காரனு கலைமாமணி விருது வாங்கிக்கிறவன் அவன் ஒரே ஆளு தான்.
ஆ ஒரு பொட்டிக்காரன் நல்லூரான அப்படி சொல்லி சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டீங்க. இன்னொரு வேற மாதிரியான இவனை அனுப்பிச்சு விட போறீங்க.
செத்தே போயிட்டானே அப்பா அப்படி சொல்லி சொல்லி.
ஏய் மாசிலாமணி
ஆ ஆ,
நீ ஒருத்தன்
ஆராய் ஆராய் ஆராய், உங்க அம்மா ஆராய்.
நீ ஒருத்தன் இந்த கொலை பார்த்த பையன் ஒருத்தன் சொல்லி சொல்லி அவனை அனுப்பிச்சிட்டீங்க.
ஏ
ஏய்,
இவனை அனுப்பிச்சு விட்டீங்க போயிட்டோம்.
ஏ அரவிந்த் கொடுங்கடா டேய்.
இந்த ஜமால அவன் ஆடி ஆறுநூறு ஏழு சம்பளம் வாங்குறதுக்கு நிம்மதியா போய் சேர்ந்தான்.
ஆ,
அது ஏய், அதுக்கு பதில் தான் என் மச்சான் வந்துக்கிறான் பாரு.
டேய்,
என்ன சகலா இறங்கு.
ஓ,
ஏன்பா இங்கதான்.
விருது விருதே வருதா?
நான் விருது எனக்கு தான் விருது போ.
அடுத்த விருது என் சகலிக்கு தான்.
ஆமா, மாசிலாமணி தான்.
மாசிலாமணி டேய், உனக்கு நீ எங்கடா வாங்க போறவா?
ஓ
ஏய், அப்படி இருந்தாலும்
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
ஆ
டேய் வினோத்,
ஆ
ஆ,
உன் தாய் தந்தை பேர் என்ன?
ஏன்
ஆமா, எங்க அப்பா வேறா ஆமா.
உதவித்த பையன். உங்க அப்பா சொமாகந்த பையன்.
ஆமாங்க. ஆமாங்க.
ஜமா வச்சு ஓட்டுன்னு மாதிரி யாரு?
ஆமா. சும்மா அந்த பசங்களை வச்சுதான் சும்மா கந்து ஓட்டின்னு போய்க்கிறாரு.
யாரு சொமாகந்த?
ஆமாங்க.
யார் சொமாகந்த பசங்க?
நீங்க தான்.
ஏய், உங்க அப்பா அம்மா பேரு நான் தான் கேட்டேன் உன்னை.
ஆ.
சொப்ப சொம்ம கண்ட பையன் இல்லைங்க.
ஆ,
என் சமாக்காரவங்களாம் சமா கட்டுறானுவ. என் ராசி எப்படி?
ஆமா, அடுத்த வருஷம் நீங்களே கட்டுவீங்க.
உன் ராசி
ஆமா.
ஆமா.
நான் கட்டி வாரி நான் போறேன்.
ஆ, ராஜதாங்கல்ல பாவாடை பாவாடை கேஸ்ல ஒன்னா கூடி ஜமா கட்டுவேன்.
ராஜன் தாங்கல்ல பொட்டை மாறிங்க பொட்டை மாறிங்களை கூட்டு டாடா ஏசில போறது.
ஆ சரிங்க சரிங்க. எங்க அப்பா எங்க அப்பா தோங்கிறாரு பாரு.
உன் அப்பா அம்மா பேரு என்ன? முருகன், நாடக பேராசிரியர்.
ஆ, வாத்தியாரு. ஆமா. எங்க அம்மா மலர்கொடி வீட்டுல இருக்கிறாங்க.
உங்க அம்மா மலர்கொடி மலர்ந்துட்டாங்களா?
ஆ, இதே கம்யூனிட்டி வீட்டுல உறங்கி கொண்டு இருக்கிறார்கள்.
ஆ, உறங்கி கொண்டிருக்கிறாங்க.
ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த ஐயனாரப்பன் இந்த பூமியில எப்படி பிறந்தது தெரியுமா?
ஆ ஆஹா. எப்படி?
ஒரு ஆணுக்கும் ஆணுக்கு பிறந்த தம்பி.
ஓ எப்பா, டேய் கம்யூனிட்டி டேய் அரவிந்தா.
உங்க அப்பா
ஏங்க மகாராஜா, ஆம்பளைக்கு ஆம்பளைங்க பண்ணுங்க.
ஆமாடா,
அவரு கணபதியா கணபதியா தா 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 தாங்க பாருடா.
ஓ ஓ
கணபதியா ஏ கணபதியா,
அங்கதான் உக்காந்து இருப்பாங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருக்காரா?
ஓ
மகாராஜா ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு பிறந்தாரா?
ஆ ஆ ஆ.
வா, நீ நான் அந்த காட்டு பக்கமா போய்
ஐயோ நான் வரல, பொட்டிக்காரன் எடுத்துன்னு பா.
நீ நீ வரியா?
ஆய், நான் நான் உனக்கு கொடுத்துருவேன் போ.
என்ன இங்க நீயா?
ஆமா.
நீ எங்க இங்கதான் ரத்தம் வந்து போய் நிக்கிற, நீ எங்க போய் கொடுக்க போறப்பா?
அவன்.
மகாராஜா எப்படி ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு போறீங்க?
என் மச்சான் என் கூட இருந்தாதான் எனக்கு பேச்சே வரும். நீ உள்ள போ, நீ வேணாம்,
ஐயோ எப்பா.
போலாமா தம்பி?
ஆ ஓஹோ எப்படி?
ஒரு ஆணுக்கு ஆணுக்கு பிறந்த சொல்லுங்க, அது எப்படி? யார் யாருக்கு பிறந்தது?
ஆ
இந்த பாரியிலே பத்மாசுரன் தவத்தினாலும் அந்த பரமனவர் அருளிய வரத்தினாலும்
தவத்தினாலும் மரத்தினாலும்
வரத்தினாலும் மோகத்தாலும்
மீறிய மோகினியின் மோகத்தாலும் அந்த மேலான சிவனிட விந்து வாழும் பேரிடி போல் சத்தமது முழகம் போலும் பிரம்ம ராட்சதர்கள் கண்டு பயந்தார் போலும் ஹரிகரன் கரத்தில் வந்து திட்டவன் இந்த ஐயனாரப்பன்.
மோகத்தாலும் விந்துவாலும் முழங்கும் போதும் கண்டு பயந்தார் போலும். ஓ எப்ப ஐநாறு எனக்கு ஐநாறு ஐநாறு.
ஐயனாரப்பன் அது எப்படி தம்பி?
ஆமா ஆமா. ஆ ஆஹா ஆஹா.
ஏற்கிற காலத்திலே அந்த பரகாபுரி ஆண்டு வரக்கூடிய பத்மாசுரனாகப்பட்டவன் அந்த பரமக்கடவுளை கோரி அரிதாகிய தவத்தை செய்தான்.
ஆமா. ஆ ஆ எதுக்கு?
எதுக்காக? ஊன் உறக்கம் இன்றி அன்ன ஆகாரம் இன்றி அறுபது ஆண்டு கால தவத்தை செய்தான்.
ஓஹோ. ஆமா. ஆஹா.
எப்பேற்பட்ட வரத்துக்காக தெரியுமா?
எதுக்கு?
எவன் ஒருவன் தலையின் மீது தன்னுடைய வலது கரத்தை வைக்கின்றானோ,
ஓஹோ, எவன் ஒருவன் தனது தலை மீது கரத்தை வைக்கிறானோ
எவன் ஒருவன் தலையின் மீது தனது வலது கரத்தை வைக்கின்றானோ அவன் அந்த இடத்திலே பற்றி எரிந்து பஸ்மமாக போக வேண்டும்.
வைக்கிறானோ ஆஹா. ஓஹோ எப்பா.
அப்படின்னு பரமக்கடவுள் இருந்து பத்மாசுர வர வாங்கினான்.
அப்பேற்பட்ட தவத்தை செய்து வரத்தை வாங்கினான்.
ஆமா.
அந்த வரத்தை வாங்கினா பாத்தியா?
ஆஹா.
அந்த வரம் வாங்கப்பட்ட இடமோ ஒரு அடர்ந்த கானகம்.
ஆ அடைந்த கனகம்.
அந்த அடர்ந்த கானகத்திலே வரம் கொடுத்த பரம கடவுள் நீ இருக்கிற, உங்ககிட்ட இந்த வரம் வாங்கின பத்மாசுரன் நான் இருக்கிற.
ஆஹா. ஆமா. ஆமா.
இந்த வரமாகப்பட்டது நீ கொடுத்த வரமாகப்பட்டது மெய்யோ பொய்யோ என்ன சொல்ற?
ஆ மெய்யோ பொய்யோ ஆ சோதித்து பார்க்க வேண்டும்.
ஏய், நீ கொடுத்த வரமாகப்பட்டது மெய்யோ பொய்யோ அப்படி என்று சோதித்து பார்க்க வேண்டும், சோதித்து பார்க்க வேண்டும் அப்படி என்று தனது வலது கரத்தை நீட்டிக்கொண்டு அதே பரம கடவுளே
ஆ ஆ ஆ ஆஹா. ஆமா ஆமா. ஆ ஆ கடவுளே.
துரத்தி கொண்டே ஓடினான்.
ஓஹோ.
அந்த பத்மாசூரனுக்கு பயந்த பரம கடவுள் ஐவேங்கா ஐவேலங்காட்டிலே ஐவேலங்காயின் உள்ளே ஒரு லிங்கமாக உருவெடுத்து அந்த ஐவேலங்காயில் மறைந்து கொண்டார்.
பயந்த பறவைகள் ஆஹா ஆ உருவெடுத்து ஆஹா.
அப்படி மறைந்த உடனே லிங்கமாக உருவெடுத்து மறைந்து கொண்ட அந்த பரம கடவுளை எப்படியாவது அழிக்க வேண்டும், அவனை அழித்தே தர வேண்டும் அப்படி என்ற எண்ணத்தில் ஒரு வெள்ளாட்டு கிடாயாக உருவெடுத்து அந்த பத்மாசூரனாகப்பட்டவன் அந்த ஐவேலங்காட்டை அழைத்துக் கொண்டு போனான்.
ஆ பரம கடவுளை ஓஹோ. ஆமா. ஆ உருவெடுத்து ஆஹா. ஆ ஆமா.
அப்படி அழைத்துக் கொண்டு போகின்ற வேளையிலே அந்த நாரதர் பார்த்து, நாரதர் சென்று பார்வதியிடம் முறையிட பார்வதி அம்மனாகப்பட்டது, அண்ணா கோபால கண்ணா, என்னுடைய
ஆஹா. ஆ ஆ கண்ணா
ஏய் கூண்டி நேத்து
மன்னவருக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது, எப்படியாவது என் தாயை நிலைக்க வேண்டுமானால் என்னுடைய மன்னவரை நீதான் காப்பாற்றணும் அப்படி என்று கூறிய உடனே அந்த மாலாய கண்ணனாகப்பட்டவர் ஒரு அழகிய மோகினி உருவமாக எடுத்தான்.
ஆஹா. ஆமா. ஆமா. காப்பாற்ற வேண்டும். ஆஹா. ஆ உருவெடுத்து ஆமா.
அப்படி அந்த அழகிய மோகினி உருவத்தை எடுத்த உடனே அந்த பத்மாசூரன் முன்னாடி போய் நின்னாரு பாரு.
ஆஹா. ஆ
அந்த அழகிய உருவத்தை பார்த்த உடனே அவன் தான் வாங்கிய வரத்தை மறந்து விட்டான் தம்பி.
ஆ மறந்து விட்டார். ஓஹோ.
பத்துல வாராது மாதிரி அடிக்கடி போன் நம்பர் மறந்துடுறான்.
ஆ
அவன் வாங்கிய வரத்தை மறந்தான் பாரு.
ஆ ஆமா.
அப்படி மறந்து அந்த பெண் மேல ஆசைப்பட்டான்.
ஆமா.
அந்த பெண் மேல ஆசைப்பட்ட உடனே நீயா தவத்தை செய்து உன் மீது ஒரே அசுத்தமாக இருக்கிறது, உன்னை நான் சேர வேண்டுமானால் எங்கேயாவது சென்று குளித்து விட்டு வா, அப்படி குளித்து விட்டு வா அப்படி என்று சொன்னா பாரு.
ஆ ஆ ஆமா. ஆ ஆஹா. ஆமா. வேல்முருகா. ஆமா. ஆ
அப்படி மோகினியாகப்பட்டு உரைத்தது.
ஆ
அவன் எங்கெங்கயோ தேடி பார்த்தான், ஜலமான பத்து கிடைக்கல.
கிடைக்கவில்லை.
அது கிடைக்காத மாதிரி அந்த கங்காதேவியிடத்திலே சொல்லி அந்த மாலாகிய கண்ணன் செய்து விட்டார்.
ஆமா. ஓஹோ. ஆ ஆ ஆஹா.
அதன் பிறகு திரும்ப ஓடி வந்தான். ஓடி வந்து ஒரு ஆட்டாங்குளம் அடியில மாட்டாங்குளம் அடியில நீர் இருந்தா அதையாவது தொட்டு உன் சிரசில வச்சுக்கின்னு வா, உன்னை நான் சேர்றேன் அப்படி சொன்ன உடனே அப்படி சொன்ன உடனே அந்த கங்காதேவி இடத்திலே அந்த மாலாய கண்ணனாகப்பட்டவர், அம்மா கங்காதேவி, அந்த பத்மாசூரனாகப்பட்டவன் ஜலத்தை தேடி ஓடி வருகிறான்.
ஆ ஓஹோ. தலையில் வைத்துக் கொண்டு வா. ஆஹா. ஆ ஆமா. ஆஹா. ஆ ஆ ஆஹா. ஆ ஆமா.
அவன் கண்ணுக்கு ஒரு ஆட்டாங்குளம் அடியிலே நீர் இருக்கிற மாதிரி செய்யி அப்படி சொன்ன உடனே அந்த ஆட்டாங்குளம் அடியிலே நீர் இருந்து பாத்தியா, அந்த நீரை பார்த்த உடனே அவன் வாங்கி வரத்தை மறந்து அப்படி தொட்டு இப்படி தலையில வச்சா
ஓஹோ. ஆ ஆமா, ஒரு சொட்டு நீரு. ஆஹா. ஆ ஓ, தொட்டு மலையை தலை வைத்தார். ஓஹோ.
வலது கரத்தால் வாங்கிய வரத்தை மறந்து வலது கரத்தால் அவனை தொட்டு சிறந்து மர வச்சு அவன் பத்மாவை இறந்து விட்டான்.
ஆமா. ஆஹா.
அப்படி பத்மாவா இருந்து விட்டான்.
ஆ
அப்படி தன்னாலே தான் எழுந்தான் பத்மாசூரன்.
பெண்ணால தான்
பத்மாசூரன்.
ஒரு பெண்ணாலே தான் எழுந்தான் பத்மாசூரன்.
என்றான்.
ஓஹோ.
அப்படி ஒரு கதை உண்டு.
ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் அடே மைத்துனா பரம கடவுளே, அந்த பத்மாசூரனை நான் மடித்து விட்டேன், வெளியே வா அப்படி சொன்ன உடனே பரம கடவுளுக்கு அச்சம்.
ஆ ஆ ஆமா. மடித்து விட்டேன், வெளியே வா. ஆஹா. ஓஹோ.
என்னான்னு ஒரு வெள்ளாட்டு கிடையாக உருவெடுத்தான் பாத்தியா அந்த பத்மாசூரன் அழகிய மோகினி உருவத்தை எடுத்திருப்பா, எப்படி வெளியே போவது அப்படி சொன்ன உடனே அவருடைய சுய உருவமான அந்த மாலாகிய கண்ணன் உருவத்தை காமித்தார் பாரு.
பயம், ஆமா. ஆஹா. ஆஹா. ஆமா. ஆ ஓஹோ. ஆ கவித்த உடனே
அப்படி காண்பித்த உடனே பரமக்கடவுளாக வெளியே வெளியே வந்தார்.
ஆஹா.
அப்படி வெளியே வந்த உடனே அடே மைத்துனா, அந்த பத்மாசுரனை நீ எப்படி மடித்தாய் அப்படி கேட்ட உடனே அந்த அழகிய மோகினி உருவத்தை காமித்தார் பாரு.
ஆ ஆ ஆ கேட்ட உடனே உருவத்தை காமித்து ஓஹோ.
அப்படி காண்பித்த உடனே பரம கடவுளுக்கு மோகம் அதிகமாகி விட்டது தம்பி.
ஓஹோ. அப்பா, பரமக்கடவுளை ஆசை அதிகமாக விட்டது.
ஆசை அதிகமாகிவிட்டது.
ஆஹா.
உன்னை நான் சேர்ந்தே ஆக வேண்டும் மைத்துனா, உன் அழகை கண்டு என்னால் மோகம் தாங்க முடியவில்லை, உன்னை நான் கட்டி அணைத்தாக வேண்டும் அப்படி என்று ரெண்டு பேரும் சும்மா கட்டி பிடிச்சிக்கிறாங்க பாரு.
ஆமா. ஆ. தாங்க முடியவில்லை. ஆஹா. ஆ. ஓயப்பா. ஆமாங்க.
அப்படி கட்டி பிடித்த உடனே அந்த பரம கடவுளுக்கோ விந்தாகப்பட்டது கணிதமானது.
ஆ. ஆ. ஓஹோ.
பரம கடவுளை விந்தாகப்பட்டது இந்த பாராகிய புவியின் மீது விழுந்தால் இந்த பூமியாகப்பட்டது எரிந்து பசுவாகிவிடும்.
ஆ. விழுந்தால் ஆமாங்க.
அப்படி என்று சாட்சாத் எம்பெருமான் தன்னுடைய கரத்திலே தாங்கினார் பாரு.
ஆஹா. ஆ. ஓஹோ.
அந்த கரத்திலே ரிஷி விந்தை ராவுதங்காதபடிக்கு மூன்றே முக்கால் நாளைக்குள்ளாக இந்த ஐயன் நாரப்பன்
தாங்கின உடனே ஆஹா. ஆ. ஓயப்பா, ஐயனாரப்ப. ஓயப்பா. அப்ப உங்க அப்பா பாஸ்கர் சுமதிக்கு நீ பிறக்கலையா?
அதான் நிக்கிறாங்களே, போய் கேட்டணும் என் பிறந்தனா பிறக்கலையான்னு.
ஆமா, பாவம் ரொம்ப நேரமா சுமதி அம்மா நிக்குது, ஒரு சேர் எடுத்து போய் குத்துடுவேன்.
எதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் கோச்சிக்க மாட்டாங்க.
அவன் உட்காரத்துக்கு தான். ஆ.
அப்படி அந்த கரத்திலே பிறந்தபடியால் ஐயன் நாரப்பன் என்றும், அரிக்கும் அரணுக்கும் பிறந்தபடியால் ஐயன் நாரப்பன் என்றும் அப்படி பெயரை சூட்டி அப்படி பெயரை சூட்டி.
ஆஹா. ஆ. கையனாரப்பன் ஐயா நாரப்பன் என்று பெயர். ஓஹோ. ஆ. ஆ.